கண்ணிலே நீர் ஏன் வருகின்றது. வெந்நீரான வேதனை கொப்பளித்தது எனவே அது ஆறானது. காதலனே என்னுயிர் உன்னோடு பின் தொடர்ந்தது. காதல்தோல்வியை நீ எனக்கு பரிசாய் தந்தாய். எனவே என்னுயிர் வேலி தாண்டி வந்தது. தெய்வங்கள் பலவற்றைத் தொழுதாலும் அவை என்னை ஏமாற்றின. உந்தன் கரம் என் காதல்பயிருக்கு உரம் போடாதது ஏனோ. வாடிய என் காதல்பயிர் மீண்டும் பசுமை புரட்சி செய்திடும். ஆரம்ப காதல் பாடசாலையில் எனக்கு நீயே காதல் அரிச்சுவடி ஆனாய். காதல் கல்லூரியில் எனக்கு பட்டம் தந்துவிட்டு பட்டமாய் வானில் பறந்துவிட்டாய். வசீகர வார்த்தையால் என்னை வர்ணித்தாய் அன்று. இன்று காதல் இதயத்தை பழுதாக்கிவிட்டு எங்கோ பறந்துவிட்டாய். காதல் மைதானத்தில் நான் மட்டும் விளையாட முடியுமா. காதல் பந்து விளையாடினோம் என்னையே பந்தாக்கி உதைத்தாய். காதல் வெற்றி இலக்கை அடையும் முன்னர் நீ மண்குதிரையாகி ஆற்றில் இறங்கிவிட்டாய்.